அன்னைக்கு முதலா நான் மூத்த பிள்ளை, அன்னைக்கு முதலா நான் மூத்த பிள்ளை.
நெல்லுக்கழகு சிறுசம்பா, நீருக்கழகு பன்னீர், ஊருக்கழகு நம்முடைய கிராமத்தை சொல்லலாம். அன்பான கிராமம், அமைதியான மக்கள். ஒரு பிறந்த பெண் ஒரு தாய் வீட்டுக்கு வந்தா எத்தன்மை போல உபசரிப்பீங்களோ அதை விட மேலா எங்களுக்கு உபசரிச்சு எங்கள் அசோக் நாடக மன்றத்துக்கு அரிதோர் வாய்ப்பு கொடுத்த நம்முடைய கிராமம் மணியம் அசேஷம் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உப தலைவர், இளைஞர்கள், மகளிர் அணி, விழா குழுவினர் இவர்கள் அனைவருக்கும்
அதான் உங்கள்ட்ட
வார்டு நம்பர் ஜெயக்குமார் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் பிரபு அண்ணா அவர்கள்,
மண்டல ஒருங்கிணைப்பாளர் தனுஷ்,
மண்டல ஒருங்கிணைப்பாளர் தனுஷ் மற்றும் நம்முடைய இளைஞர்கள் அனைவர்களின் சார்பாகவும்
இளைஞரணி ரோகு வெல்டிங் லோகு.
வெல்டிங் லோகன். நான் என்ன கிராமம் மாத்துறேன்னா அப்ப இருக்கும்போது நம்முடைய கிராமம் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் அசோக் நாடக மன்றத்துக்கு ரூபாய் ஐநூத்தி ஒன்று கொடுத்திருக்காங்க. கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுக்கு அசோக் நாடக மன்றத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பிரபன் அவர்கள் நம்முடைய நாடக கலைஞர்கள் அனைவர்களையும் பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அணிவிக்கிறார். அப்பிருக்கும்போது நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் பிரபு அண்ணன் சார்பாகவும் நம்முடைய இளைஞர்கள் சார்பாகவும் நம்முடைய என்னுடைய ஆறுயிர் நண்பனாக விளங்கக்கூடிய என் உயிர் காக்கும் தோழ் பாரத், என்னுடைய ஆறுயிர் நண்பன், என்னுடைய உடன் பிறந்த அண்ணன் சொல்லலாம், அருண் அண்ணன் எனக்காக ரூபாய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு பட்டு சேலை எடுத்துட்டு வந்து கொடுத்திருக்காரு. அதை நான் வரும்போது கட்டிட்டு வரேன். அப்ப இருக்கும்போது நம்முடைய அண்ணன் பிரபண்ணன் ஆசிரியரை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அசோக் நாடக மன்ற நிர்வாகியும் தலைவராக விளங்கக்கூடிய மிருதங்க மாஸ்டரை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடையாக அறிவிக்கிறார்கள். நம்முடைய நாடக ஆசிரியர் பெரும் மதிப்பிற்குரிய வாழைப்பந்தலை சேர்ந்த ஐயா ஹார்மோனிய மாஸ்டர் அவர்களை பாராட்டி இந்த கதராடியை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். எல்லா நடிகரும் மேடைக்கு வாங்க ஒரு ஒருத்தரா. நம்முடைய கம்பெனியில் காமெடியனாக திகழக்கூடிய கலக்கல் காமெடி மன்னன் கோட்டி அவர்களை பாராட்டி கோட்டி அவர்களை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள்.
இதோ இருக்கிறார் பப்புலேஷ கோட்டி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காமெடியராக திகழக்கூடிய நம்முடைய என்னுடைய ஆறுயிர் மகன் சூர்யாவை பாராட்டி இந்த கதராடியை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். எங்க அசோக் நாடகமன்றத்துக்கு மட்டும் வில்லன் இல்ல, எனக்கும் வில்லனாக விளங்கக்கூடிய தரணி அவர்களை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். எங்க அசோக் நாடக மன்றத்தின் சிறந்த கதாநாயகரும் ஆசிரியருமான விநாயகம் அவர்களை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். சுஜி, யாழினி, முருகண்ணா லைனா வாங்க. எங்கள் அசோக் நாடக மன்றத்தில் இளம் புயலாக விளங்கக்கூடிய யாழினி, ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த யாழினி அவர்களை பாராட்டி இந்த கதராடையாக பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் எங்கள் அசோக் நாடக மன்றத்தின் மகாராணியாக திகழக்கூடிய அனைத்து வேடங்களையும் தாங்கக்கூடிய பெண்ணகர் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் அவர்களை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். அனைத்து வேடங்களையும் ஏற்று நடக்கக்கூடிய செம்பருத்தி அவர்களை திருநங்கையா இருந்தாலும் இப்படிதான் வாழ என்ற விதியோடு வாழ என்னுடைய கலைஞர்களை பாராட்டி எங்களுக்கு மரியாதை செய்யும் உங்களுடைய கிராமத்திற்கு மீண்டும் நன்றி செல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இளம் புயல் சுஜி அவர்களை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். எங்கள் அசோக் நாடகமன்றத்தின் வில்லியாக திகழக்கூடிய ஐஸ் ஐஸ் அவர்களை இந்த கதராடையை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். எங்கள்
மாண்புமிகு ஜெயகுமார் அவர்கள் மேடையில் வரல.
நம்முடைய அசோக் நாடகமன்றத்தின் கதாநாயகனாக விளங்கக்கூடிய இரம்பர கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் அவர்களை பாராட்டி இந்த கதாநாயகியை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் எங்கள் அசோக் நாடகமன்றத்தில் தாரை தப்பட்டை வாசிக்கும் தம்பி விஜய் அவர்களை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அறிவிக்கிறார்கள். எங்கள் அசோக் நாடகமன்றத்தை வழிநடத்தி செல்லும் எங்களுடைய அசோக் நாடக மன்றத்தின் வாகன ஓட்டுநராக திகழக்கூடிய பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மணி அவர்களை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடியாக அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அவ்வளவுதானப்பா.
மணி மணி வாப்பா, டிரைவர் மணி.
இத்தனை கலைஞர்களுக்கு மரியாதை செய்த பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பிரபானன் அவர்களுக்கு எங்கள் அசோக் நாடகமன்றத்தின் சார்பாகவும் ஊர் மக்களின் சார்பாகவும் எங்களுடைய அசோக் நாடகமன்றத்தின் சார்பாக இந்த கதராடையை பொன்னாடையாக அணி, அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து ஒரு சால்வை எனக்கு எங்கள் அசோக் நாடகமன்றத்துக்கு வாய்ப்பு கொடுத்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கும் அருண் அவர்களை பாராட்டி எங்கள் அசோக் நாடகமன்றத்தின் சார்பாக இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கிறோம். நம்முடைய தம்பி குமார் அண்ணன் அவர்கள் பிரபன் அவர்களை பாராட்டி இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவித்து கௌரவிக்கிறார். ஜேசிபி குமார் அவர்கள் எங்கள் அசோக் நாடகமன்றத்துக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு பிரபண்ணனுக்கு இந்த சால்வியை அணிவிக்கிறார். நம்முடைய தம்பி என் தம்பி வெல்கி வெல்டிங் கடை லோக அவர்களுக்கு வெல்டிங் லோகு எனக்கு சால்வி அணிவிக்கிறார். வெல்டிங் லோகு அவர்களுக்கு போட்டுக்கடா போட்டுக்கடா போடா. நம்முடைய வெல்டிங் லோக அவர்களுக்கு அசோக் நாடக மன்றத்தின் சார்பாக இந்த கதர் அடையை பொன்னாடையாக அறிவிக்கிறேன். துட்டு எடுத்துட்டு வந்தா இனிமேல் சொல்லுவேன் போங்கடா. ஏ கே அல்டிமேட் தலை தலை ஒரே தலை அல்டிமேட் கார்த்தி அசோக் நாடக மன்றத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். கை தட்டுங்க கை தட்டுங்க. ஆயிரம் ரூபாய் சொல்லிட்டு போடா. நாங்க ஆடுறோம்டா டேய், கொஞ்ச நேரம் விடுங்கடா ராஜா. மறைந்த அருண்குமார் சார்பாக எனக்கு இந்த க கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கிறார். இன்னும் கற்றவருக்கு தான் தெரியும் கல்வியின் அருமை, பெற்றவருக்கு தான். இது போல சந்தோஷம் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஊர்லயும் நடந்ததில்லை. எவ்வளவு ரொம்ப அளவுக்கு மீறின சந்தோஷமா இருக்கிறோம் நாங்க. ஒரு உறவினர்கள் ஒரு வீட்டுக்கு வந்தா எவ்வளவு உற்சாகப்படுத்தி சந்தோஷப்படுத்துவாங்களே, அதை விட மேலா எங்களுக்கு சந்தோஷப்படுத்திய நம்முடைய கிராமத்திற்கு மீண்டும் நாங்கள் தலைவணந்தி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சீயமங்கலம் இன்னும் சீயமங்கலம் பள்ளி பள்ளிக்கூடம் சத்துணவு உதவியாளராக பணியக்கூடிய சீயமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த சத்துணவு உதவியாளராக பணிபுரியக்கூடிய பணிபுரியக்கூடிய பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சீயமங்கலத்தை கிராமத்தைச் சேர்ந்த சத்துணவு சத்துணவில் பணி புரியக்கூடிய பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பன்னீர்செல்வம் என்று சொல்லக்கூடிய பன்னீர்செல்வம் சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய இருவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் அசோக் நாடக மன்றத்துக்காக ரூபாய் இருநூத்தி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. கொடுத்த அத்தனை நல்லவங்களுக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லாம் அமைதியா இருங்க. அமைதியா இருந்தா தான் நாடகம் சிறக்கும். இவ்வளவு செலவு பண்ணி நாடகம் வைக்கிறீங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை கிராமத்தின் சார்பாக மேடைக்கு அழைக்கிறார்கள். நம்முடைய இளைஞர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறார்கள். நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாக இந்த மலர் மாலையையும் இந்த கிராமத்தின் சார்பாக கைத்தறியாடையையும் பொன்னாடையாக அணிவித்து கௌரவிக்கிறார்கள். தெரியுற மாதிரி மாலை தெரியுற மாதிரி நம்முடைய தலைவர் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் இன்னும் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் கல்பனா ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்கள் அசோக் நாடக மன்றத்திற்காக ரூபாய் ஐநூத்தி ஒண்ணு கொடுத்திருக்காரு. கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் எங்கள் அசோக் நாடக மன்றத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கூறி நாடகத்தை ஆரம்பிக்கிறோம்.